முன்னாள் துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கரின் ராஜினாமா தொடர்பாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றன. அவரை காணவில்லை என்றும் அவரது திடீர் முடிவு குறித்தும் சந்தேகங்களை எழுப்பியும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அரசை குறிவைத்து வருகின்றன. இதற்கிடையில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah இந்த விவகாரத்தில் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறார். செய்தி நிறுவனமான ஏ என் ஐக்கு அளித்த பேட்டியில் amitshah கூறியதாவது: தன்கர் ஒரு அரசியலமைப்பு சட்டப்படி அமைக்கப்பட்ட உயரிய பதவியை வகித்தவர். அவர் தனது பதவிக்காலத்தில் அரசியலமைப்பு சட்டத்தின்படி நல்ல பணிகளை செய்தார். எதிர்க்கட்சிகள் தேவையற்ற வம்புகளை தூண்ட வேண்டாம். அவர் தனிப்பட்ட உடல்நல பிரச்சினை காரணமாகவே ராஜினாமா செய்தார். இதை அரசியல் ரீதியாக நீட்டி எதையும் உருவாக்கும் முயற்சிகள் தவறானவை என அவர் வலியுறுத்தினார். இந்த நிலையில் துணை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. அந்த தேர்தலை முன்னிட்டு என் டி ஏ சார்பில் மகாராஷ்டிரா ஆளுநர் CPRadhakrishnan போட்டியிடுகிறார். அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகள் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி பி சுதர்சன ரெட்டியை தங்களது வேட்பாளராக அறிவித்துள்ளனர். இந்த வேட்பாளர் குறித்து கருத்து தெரிவித்த amitshah, SudarshanReddy பழங்குடியின மக்களின் சுய பாதுகாப்பு உரிமையை நிராகரித்தது நாட்டில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நக்சலிசம் நீடிக்க காரணமாக இருந்தது. அவரை தேர்ந்தெடுக்க இடதுசாரி சித்தாந்தமே முக்கிய காரணமாக இருந்திருக்கலாம் என்றும் கூறினார். இதற்கு முன் காங்கிரஸ் தலைவர் rahulgandhi முன்னாள் துணை ஜனாதிபதி JagdeepDhankhar எங்கே உள்ளார், நாம் ஏன் புதிய துணை ஜனாதிபதி தேர்தலை நடத்துகிறோம் என்பதையும் மறக்கக்கூடாது என்று கேள்வி எழுப்பியிருந்தார். தன்கர் ராஜினாமா செய்த பின்பு எந்தவிதமான பொது அறிக்கையையும் வெளியிடாததால் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து சந்தேகங்களை வெளிப்படுத்தி வருகின்றன. ஆனால் amitshah வின் விளக்கத்தின்படி தன்கர் உடல்நல காரணங்களுக்காக மட்டுமே ராஜினாமா செய்தார். அதற்கு அரசியல் தொடர்பு இல்லை என்பதும் உறுதியாகியுள்ளது. எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி குடியரசு துணைத் தலைவர் பதவியை JagdeepDhankhar ராஜினாமா செய்தது இந்திய அரசியலில் பெரும் சர்ச்சையாக உருவெடுத்தது. அரசியல் அழுத்தம்தான் அவரது முடிவுக்கு காரணமா என விவாதிக்கப்பட்டு வருகிறது. அதையும் தாண்டி ராஜினாமா செய்த பிறகு பொதுவெளியில் தலையையே காட்டாமல் இருந்ததால் JagdeepDhankhar எங்கே இருக்கிறார், என்ன செய்கிறார் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வந்தன. இத்தகைய சூழலில்தான் அவர் டேபிள் டென்னிஸ் விளையாடியும் யோகா செய்தும் பொழுதை கழித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாள் முடிவிலேயே திடீரென பதவியை ராஜினாமா செய்த பிறகு கடந்த ஒரு மாத காலமாக JagdeepDhankhar என்ன ஆனார், எங்கே இருக்கிறார் என்பது மர்மமாகவே இருந்தது. இந்நிலையில்தான் அவரது நெருங்கிய வட்டாரத்தில் இருந்து வெளியாகியுள்ள தகவலின்படி குடியரசு துணைத் தலைவர் இல்லத்தில் தொடர்ந்து வசித்து வருவதோடு தொடர்ந்து யோகா பயிற்சி செய்து கொண்டும் நலம் விரும்பிகளுடன் சேர்ந்து டேபிள் டென்னிஸ் விளையாடியும் வருகிறாராம். வழக்கமான வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களை முடித்து வீடு திரும்பும் போது தனது ஊழியர்களுடன் சேர்ந்து டேபிள் டென்னிஸ் விளையாடுவது வழக்கமா.